அனைவருக்கும் அன்பு வணக்கம். மகர ராசிக்கு இந்த வருட குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கிறது என்பதை இந்த ப பதிவில் காண்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன் மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை, திருவோண நட்சத்திரம், மாலை ஐந்து மணிக்கு மேலே குரு பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு. ரிஷப ராசியில் கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதம், பிறகு ரோஹிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதம், மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், இப்படி ஒன்பது பாதங்களை இந்த ஒரு வருட காலம் குரு பெயர்ச்சி நகரும். இதில் மகர ராசி பொறுத்த மட்டில் உதிராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதமும், திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதம், அவிட்டி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், இப்படி உத்ராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கு அப்படின்னா, இது நாள் வரைக்கும் நான்காம் வீட்டில் மேச ராசியில் செவ்வாய் வீட்டில் இருந்தார். கொஞ்சம் வெற்றிக்கு நிறைய தடைகள் இருந்தது. வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு தேவையான நிதி ஆதாரம் கையில் இல்லை. வேலை பார்த்தா வருமானம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஊதிய உயர்வு இல்லை, பதவி உயர்வு இல்லை. தாய் நலனில் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டியது இருக்குது. சிறு சிறு பிரச்சனைகள் உண்டானது. வெற்றிக்காக கடுமையாக உழைச்சிட்டு ஒரு முன்னேற்றமும் பொருளாதார முன்னேற்றம் கொஞ்சம் நிதானமாக தான் இருந்தது. இதெல்லாம் எப்போ சரியாகும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் குரு பயிற்சி வருது. மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் இடம் ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை மகர ராசிக்காரர்கள் பெறுவார்கள். ஐந்தாம் இடங்கிறது மனசை ரொம்ப சந்தோஷமாக வச்சிருக்கக்கூடிய இடம். மனசில் நினைச்ச காரியங்கள் அற்புதமாக நடக்கும். ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள், நகை இதெல்லாம் கைகூடி வரும். பொருளாதார முன்னேற்றம் ஒரு அருமையாக இருக்கும். பதவி உயர்வு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறது, அந்த வேலையில் நல்ல சம்பளம் கிடைக்கிறது, ஊதிய உயர்வு எல்லாம் அருமையாக நடக்கும். அதனால் ஐந்தாம் வீட்டில் ரிஷப ராசியில் வரக்கூடிய குரு பகவான் மகர ராசிக்காரர்களை இந்த ஒரு வருட காலம் நிறைய முன்னேற்றத்தை தரக்கூடிய காலமாக அமைத்து கொடுப்பார். வாகனம் வாங்கிறது, வாகனத்தை சரி செய்கிறது, மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாகனத்தை சரி செஞ்சு மனசுக்கு பிடித்த இடங்களுக்கு செல்லக்கூடிய பயணங்கள் வெற்றி பெறுறது, சுற்றுலா தலங்களுக்கு செல்றது, சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியங்கள் அருமையாக நடக்கிறது. குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த வருடம் திருமணம் நடக்கும். நல்லதொரு முன்னேற்றகரமான ரிஷப ராசியில் வரக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து அற்புதமான பலனை வாரி வழங்குவார்.
இதில் குரு பார்வை என்று பார்க்கிற போது ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். அப்போ குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், கன்னி ராசி புதனுடைய வீட்டை. பிறகு பதினோராம் வீட்டை பார்க்கிறார், விருச்சிக ராசி செவ்வாய் வீட்டை. பிறகு ஜென்ம ராசி மகர ராசியவே குரு பகவான் பார்க்கிறார். அப்போ குரு பார்த்தால் கோடி புண்ணியம் என்கிற அடிப்படையில் குருவுடைய ஸ்தான பலமும் நல்லா இருக்குது, அதனுடைய பார்வை பலமும் அற்புதமாக இருக்குது. ஒன்பதாம் இடங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல குரு பார்க்குறார். பிறகு லாபஸ்தானம் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்குறார். பிறகு ஜென்ம ராசியவே பார்க்குறார். அப்போ புதன் வீட்டில் குரு பார்க்கும்போது கல்வியில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். படிப்பு அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். மாணவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக இருக்கும். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு கல்விக்கு தேவையான நிதி ஆதாரம், பண உதவி கிடைக்கும். தொழில் கல்வி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். பதவி உயர்வு, திடீர் யோகா அமைப்பு உண்டாகும். ஊதிய உயர்வும் எதிர்பார்த்ததுக்கு மேலே கிடைக்கும். வியாபாரம், விவசாயம் போன்ற விஷயங்கள்லாம் நல்லதொரு அதிர்ஷ்டகரமான முன்னேற்றமும் லாபமும் பெறக்கூடிய சூழ்நிலை அமையும். தலைவலி, நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏதாவது இருந்தாலும் அது நீங்கி உடல் ஆரோக்கியம் பெறும். ஒரு அற்புதமான முன்னேற்றம் குருவுடைய பார்வையால் கிடைக்கும். பிறகு லாபஸ்தானத்தை பார்க்கும்போது பூமி யோகம் உண்டாகும். சகோதரர்களோட நல்ல ஒற்றுமை இருக்கும். பேரும் புகழும், பதவி உயர்வு, மக்கள் செல்வாக்கெல்லாம் கைகூடி வரும். இடம் வாங்கிறது, வீடு வாங்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். அதில் வீடு கட்டுறது, புதிய வீடு அலங்காரம் செய்கிறது, இது மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஒரு மக்களால் பாராட்டப்படக்கூடிய, அலுவலகத்தில் பாராட்டு பெறக்கூடிய சூழ்நிலையெல்லாம் மகர ராசிக்காரர்கள் பெறுவார்கள். பிறகு ஜென்ம ராசியில் குரு பார்க்கும்போது நல்ல தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தெய்வீக அனுகூலம் கிட்டும். குருமார்களினுடைய ஆசீர்வாதம் நேரடியாக கிடைக்கும். இறையருள் கிட்டும். கடுமையாக உழைத்து நல்ல உயர்வான இடத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலை அமையும். மனது தெளிவாக இருக்கும். உள்ள மகிழ்ச்சியாக இருக்கும். ஆகவே மகர ராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் குரு பகவான் நிறைய நன்மைகளை வாரி வழங்குவார். அதனால் ஒரு ஜூன் மாதம் ஒரு பதினஞ்சாம் தேதி, ஜூலை பதினஞ்சு இது போன்ற நாட்களில் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள், கஷ்டங்கள், எதிர்ப்புகள்லாம் விலகி எளிதான முன்னேற்றங்கள் அருமையாக நடக்கும். உங்களுடைய அரிய முயற்சியால் அதை வெற்றி வாகை சூடக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை அமையும். அக்டோபர் பதினஞ்சு, நவம்பர் பதினஞ்சு, டிசம்பர் பதினஞ்சு இது போன்ற நாட்களில் தொழிலில் ஒரு புதிய மாற்றம் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும். அது லாபகரமான முன்னேற்றத்தை நோக்கி போகும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மார்ச் பதினஞ்சு, ஏப்ரல் பதினஞ்சு இது போன்ற காலகட்டத்தில் நினச்ச காரியங்கள் அற்புதமாக நடக்கும். நீண்ட நாள் எண்ணங்கள், குறிக்கோள், லட்சியங்கள்லாம் மனசுக்குள்ளே இருந்ததெல்லாம் அந்த காலகட்டத்தில் எளிதாக இயல்பாக அது கைகூடி வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் இறுதி வாரத்திலிருந்து மே மாதம் முழுதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்தில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். மனதில் நினைத்த காரியங்கள், லட்சியங்கள், நீண்ட நாள் ஆசைகள்லாம் ஈடேறி வரும். பதவி உயர்வு, மக்கள் செல்வாக்கு, பேரும் புகழும் கிடைக்கும். அனைவராலும் பாராட்டப்படக்கூடிய ஒரு ஒரு சில விஷயங்கள் மகிழ்ச்சியை தரும். செப்டம்பர் மாதம், அக்டோபர் இது போன்ற காலகட்டத்தில் இடம் வாங்கிறது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வெற்றி பெறும். அலுவலகத்தில் உங்களுக்குன்னு ஒரு நிலையான இடம், பதவி உயர்வு, அனைவராலும் அலுவலகத்தில் பாராட்டு பெறுகிற ஒரு சூழ்நிலை அமையும். சனிக்கிழமை நாள் சனீஸ்வரனை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. வியாழன் தோறும் ராகு பகவானை ராகு காலத்தில் வழிபாடு செய்கிறது நல்லது. ஆன்மீக பயணம் அவ்வப்பொழுது நடக்கும். கோயிலுக்கு சென்று உங்களுடைய விருப்பத்தை வேண்டுகோளாக வைத்து வழிபடக்கூடிய விஷயத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆகவே இனி கடந்த கால வருடங்களை விட இனி வரக்கூடிய நாட்கள், வரக்கூடிய வருடங்கள் மகர ராசிக்காரர்கள் மேன்மையான பலனை அடைவார்கள். தங்கு தடை இல்லாத முன்னேற்றத்தை அடைவார்கள். பொருளாதார சிக்கல் இல்லாமல் பொருளாதார பண வருமான முன்னேற்றம், செல்வம் செல்வாக்கு பெறக்கூடிய காலகட்டமாக மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான காலகட்டமாக இனி வருங்காலம் அமையும். ஆகவே வியாழந்தோறும் குரு பகவானை தொடர்ந்து வழிபாடு செய்து நல்லருள் பெற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். kubendhratv வழங்கும் ஜோதிடம் பற்றிய அனைத்து தகவல்களும் வந்து கொண்டு இருக்கிறது. தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.